கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
வெளிப்படுத்துதல் 4:11.
கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது என்றார்கள்.
ஏன் நம்ம துதிக்கணுமா? மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்றதற்கு அவர் பாத்திரரா இருக்கிறாரா? நம்முடைய துதிக்கு அவர் எப்படி இருக்கிறாரா? தகுதி உள்ளவராக இருக்கிறார். அந்த வசனத்துல ரொம்ப அழகான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சித்தம் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம், அவருடைய மகிழ்ச்சி. அவர் மனிதர்களை எதுக்காக படைச்சிருக்கிறாரா? அவருடைய மகிழ்ச்சிக்காக படைத்திருக்கிறார். அவருடைய விருப்பத்திற்காக என்ன செஞ்சிருக்கிறாரா? படைத்திருக்கிறாரா. இன்னும் சொல்ல போனா அவருக்காக அவர் படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரோமர் 11 கடைசி வசனம்.
36. சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமையுண்டாவதாக.
நம்ம எல்லாம் எதற்கு படைச்சிருக்கிறாரா? அவருக்காக படைத்திருக்கிறார். அவர் அதில் மகிழ்ச்சியாக இருக்கிறார், அதில் அவர் விரும்புகிறார். ஆனா நம்ம யாருக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறோம்? நமக்காக. நம்முடைய விருப்பம், நம்முடைய தேவைகள், நம்முடைய திட்டம், நம்முடைய சுயம் சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மை படைத்தவர் எதற்காக படைச்சிருக்கிறாரா? அவருக்கென்று, அவருக்காக, அவர் மூலமாக. அதுவும் அவர் கட்டாயத்துல இல்லை, அவர் விரும்பி அவருக்காக நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா? படைத்திருக்கிறார். உதாரணத்துக்கு ஆதாம் ஏவாளை எடுத்துக்குவோமே. எல்லாவற்றையும் படைத்து அந்த ஏதேன் தோட்டத்துல அவர்களை வைக்கிறார். எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஆதாம் ஏவாள் ஏதாவது ஒரு தேவைக்காக தேவனிடத்துல போய் நிற்க வேண்டி இருந்ததா? எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும். எனக்கு நோய் இருக்கு, சுகம் வேணும். சாபம் இருக்கு, எனக்கு விடுதலை வேணும். இல்ல சாத்தானுடைய வல்லமை இருக்கு, அவனை விரட்டணும். இல்ல யாராவது நோயுள்ளவங்களுக்கு ஜெபிக்கணும். இப்படி ஏதாவது அவருக்கு ஒரு தேவை இருந்ததா? இல்ல. அப்போ அங்க ஆதாம் ஏவாள் என்ன நோக்கத்துக்காக அங்க படைக்கப்பட்டிருந்தாங்க? தேவனுடைய மகிழ்ச்சிக்காக.
அவர்களுடைய உறவை தேவன் விரும்பினாரா? அவர்களை அன்று என்ன நோக்கத்திற்காக படைத்தாரோ இன்று நம்மையும் அதே நோக்கத்திற்காக உருவாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம வேணா நினைக்கலாம், நான் தேவனுக்காக இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், நான் இத்தனை ஆத்துமாக்களை நான் கூட்டிட்டு வரேன், நான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனே. இதை எல்லாவற்றை காட்டிலும் அவருக்கு தேவை நம்முடைய உறவு. நாம் தேவை, நம்முடைய அன்பு தேவை. எல்லாவற்றை காட்டிலும் நாம் அவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற அன்பு தேவை அவருக்கு. நாம் அவருக்கு முதலிடம் கொடுத்தால் அவர் என்ன விரும்புகிறாரோ அதை நம் மூலமாக அவரால் என்ன செய்ய முடியும்? செயல்படுத்த முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரோமர் 11 கடைசி வசனம்.
36. சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமையுண்டாவதாக.
தேவன் மனிதர்களை படைத்ததன் நோக்கம், அவர் நம்முடைய உறவுக்காக என்ன செய்கிறாரா? ஏங்குகிறார், விரும்புகிறார், காத்திருக்கிறார். நாம் அவரை துதிக்கிறதை, அவரை மகிமைப்படுத்துகிறதுல அவர் பிரியமாக இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய உறவிற்குள் நாம எப்படி செல்ல முடியும்? தேவனோடு நாம எப்படி நேரம் செலவழிக்க முடியும்? தேவனோடு நேரம் செலவழிக்கணும்னா அவர் வார்த்தையோடு நம்ம என்ன செய்யணும்? நேரம் செலவழிக்கணும். யோவான் 1:1.
ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
நீங்க தேவனோடு நேரம் செலவழிக்கணும்னா யாரு கூட நேரம் செலவழிக்கணும்? அவர் வார்த்தையோடு. அவர் வார்த்தையோடு நீங்க நேரம் செலவழிக்கும் போது, அதை தியானிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவருக்கு நன்றி செலுத்தும் போது உங்களுடைய உறவு என்ன செய்கிறதுங்க? பலப்படுகிறது. அப்படி பலப்படும் போது அங்க என்ன நடக்குது தெரியுமா? நித்திய ஜீவனை இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யறோம்? அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறோம். நித்திய ஜீவன்னா என்ன? யோவான் 17:3.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவன் அப்படிங்கிறது நம்ம பரலோகத்துக்கு போய் நாம பெற்றுக்கொள்ளுகின்ற அனுபவம் அப்படி இல்லை. எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ இந்த நித்திய ஜீவன் நமக்கு என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. நித்திய ஜீவன் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, தேவனுடைய வாழ்வு. நம்முடைய புதிதாக்கப்பட்ட ஆவியில, புதிய சிருஷ்டியில இந்த நித்திய ஜீவன் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அவருடைய வார்த்தையோடு நேரம் கொடுக்கும் பொழுது, அதை தியானிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவருடைய உறவிற்குள் நீங்கள் பலப்படும் பொழுது ஒரு நெருக்கமான உறவுக்குள்ள நம்ம என்ன செய்கிறோம்? செல்கிறோம்.
அவர் யார், அவருடைய இயல்பு என்ன, அவருடைய வல்லமை என்ன, எதற்காக அவர் மனிதனாக இறங்கி வந்தார், சிலுவையில என்ன செய்து முடித்திருக்கிறார், அந்த நாமத்தோட வல்லமை என்ன, கிறிஸ்துவுக்குள்ள நான் யார், இதை நீங்க அறிந்து கொள்ளும் போது அந்த நித்திய ஜீவன் என்ன செய்கிறதா? வெளிப்படுகிறது. இந்த உலகத்திலேயே நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்டால் நித்திய ஜீவனை நாம் அனுபவிக்க ஆரம்பித்து விடுகிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளவு ஒரு அழகான விஷயம் பாருங்களேன். எதுக்கு அவரை நம்ம துதிக்கணுமா? அவர் அந்த துதிகளை என்ன செய்யறாரா? விரும்புகிறார். நம் உறவை அவர் என்ன செய்யறாரா? விரும்புகிறாரா. சங்கீதம் 107:1.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
இந்த சங்கீதத்துல நீங்க வாசிச்சு பாருங்களேன், அதுல அவர் என்ன என்ன நன்மைகளை செய்தார், இஸ்ரவேல் மக்களை எப்படியெல்லாம் வெளியில கூட்டிட்டு வந்தார், அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, அவங்களுக்கு தேவையான வெற்றிகள், அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல என்ன தேவையோ அங்க அவங்களுக்கு நடக்கிறதற்கு பாதை தேவைப்பட்டுச்சுன்னா அங்க தண்ணி என்ன செஞ்சது? வழி விட்டுச்சு. வறண்ட நிலத்துல அவங்களுக்கு குடிக்கிறதற்கு தண்ணி தேவைன்னா கண்மலையில இருந்து அங்க என்ன வருது? தண்ணி வருது. அங்கு பகல்ல என்ன வருது? மேக ஸ்தம்பம். இரவுல அங்க என்ன வருது? அக்கினி ஸ்தம்பம் வருது. அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லா தேவைகளும் அங்க சந்திக்கப்படுது. நிச்சயமாக அவரை துதிக்கும் போது நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். நிச்சயமாக அவரை துதிக்கும் போது எதிரி சாத்தான் புறமுதுகிட்டு ஓடுவான். ஆனா இங்க தாவீது ராஜா சொல்றது தேவனுடைய பார்வையிலிருந்து சொல்லுகிறார். அந்த வசனங்கள் ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. 107வது சங்கீதம் 9, 16, 21, 22, 4 வசனங்களும் என்ன சொல்லுது தெரியுமா? வாசிக்கலாம். 107:9.
அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக.
எதற்கு துதிக்கணுமா? தேவனுடைய கிருபையின் நிமித்தம். அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கின்ற அதிசயங்களின் நிமித்தமும் நாம என்ன செய்யணுமா? துதிக்கணுமா. இந்த வசனம் 4 தடவை வருது இந்த அதிகாரத்துல. மக்களுக்கு செஞ்ச நன்மைகளுக்காக அவர் அப்படி சொல்லல, அவருடைய கிருபையின் நிமித்தம் தாவீது ராஜா என்ன செய்கிறார்? துதிக்க சொல்லுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த துதி அப்படிங்கிறது தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒன்று. ஒரு பெற்றோர் ஒரு குழந்தையை வளர்க்குறாங்க, அன்பு செய்யறாங்க, அதுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் கொடுத்து வளர்க்கிறாங்க. அந்த பிள்ளையிடம் அந்த பெற்றோர் மறுபடியும் அந்த அன்பை எதிர்பார்ப்பாங்களா? நிச்சயமாக இருக்கும்.
நாம் ஒருவருக்கு அவங்க மேல நம்ம ரொம்ப அன்பு செய்கிறோம், அவங்களுக்காக ஒரு குமாரனை பலியிடுகிற அளவுக்கு நாம அன்பு செய்கிறோம். அந்த நபர் அதற்கு நன்றியுள்ளவர்களாக இல்லை என்றால் நம்முடைய மனது எப்படி இருக்கும்? ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு அதுக்கு நன்றி இல்லைன்னா நம்முடைய மனம் எவ்வளவு வருத்தப்படுது இல்லையா? இந்த நன்றி கூட இல்லையே, என்னெல்லாம் செஞ்சிருக்கிறேனா, அந்த உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லையே சொல்றோமா இல்லையா? நமக்காக அவர் என்ன செஞ்சாரா? யோவான் 3:16,
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அவருடைய ஒரே குமாரனை நமக்கு தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தாரா. அந்த அன்புனா என்னங்கிற விளக்கத்தை அவர் கல்வாரியில் என்ன செஞ்சிருக்கிறார்? காண்பித்திருக்கிறார். தன்னுடைய சொந்த குமாரனுடைய ஜீவனை கொடுத்ததன் மூலம் உலகத்தை இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ஏசாயால ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நீ என்னுடையவள், என்னுடையவன். நாம அவருக்கு ஒரு முறை மட்டும் கடன்பட்டவர்கள் இல்லை. அவர் ஏற்கனவே நம்மை படைத்தவர். அவர் படைத்தது மட்டும் இல்லை, அடிமையாய் போனவர்களை அவர் இறங்கி வந்து என்ன செஞ்சிருக்கிறார்? மீட்டெடுத்திருக்கிறார். 2 முறை அவருக்கு நாம் கடன்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் எல்லாவற்றிற்கும் நம்முடைய துதிக்கு பாத்திரமாயிருக்கிறார், தகுதியுள்ளவராயிருக்கிறார். அதற்காக நம்ம என்ன செய்யணும்? அவரை துதிக்க வேண்டும். இந்த துதியை அவர் விரும்புகிறார். ஒரு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். நாம ஒரு விஷயம் சொல்லி அவரை மகிமைப்படுத்த முடியுமா? நாம சொல்றதுனால அவர் மகிமை கூட போகுதா? நிச்சயமா இல்லை. நம்ம ஒண்ணு சொல்றதுனால கூட போறதும் இல்லை, குறைய போறதும் இல்லை. நாம ஸ்தோத்திர பலி இடும் பொழுது, அவருக்கு நன்றி சொல்லும் போது, துதிக்கும் போது அவருக்கு இன்பமாக இருக்கிறது. அதில் அவர் பிரியப்படுகிறார், அதில் அவர் ஆசைப்படுகிறார். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் துதிக்கும் பொழுது அவருடைய மகிமை என்னங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்குது. அந்த அன்பை நாம என்ன செஞ்சுக்கிறோம்? புரிந்து கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.